இப்போ வந்து நிறைய இடத்துல வந்து பெண்கள் குறைவாக இருக்காங்க, ஆண்கள் நிறையா இருக்காங்க. ஆட்டோமேட்டிக்காக என்ன செய்யுது, திருமண தடை நீங்கி எல்லா விதமான சிறப்பான நல்ல கணவன் அமைவார். இந்த காதல் பண்ணவரே எனக்கு வந்து கணவனாக அமையணும் அப்படின்னு பெண்கள் நினச்சிங்கன்னா, ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ வந்து காரியத்தடையை நம்ம கணபதி மூலமாக பார்த்தோம். இப்போ வந்து திருமண தடைகள் மற்ற எல்லா விஷயங்களும் ஒரு தடை உண்டாகுது. இப்போ வந்து நிறைய இடத்துல வந்து பெண்கள் குறைவாக இருக்காங்க, ஆண்கள் நிறையா இருக்காங்க. நிறையா பாருங்கள், யாரை பார்த்தாலும் ஆண்கள் இருப்பாங்க, பொண்ணு கிடைக்காது. எங்கே போனாலும் பார்த்தீங்கன்னா எனக்கு இந்த இதில் இப்போ வரன் பாருங்கள், இந்த வரன் பாருங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ திருமண தடை அப்படிங்கும்போது ஏழாம் இடத்துல கெட்டு போயிருந்தாலோ அல்லது ஏழாம் வீட்டு அதிபதி வந்து கெட்டு போயிருந்தாலோ அந்த திருமணம் வந்து இயற்கையாக தடையாயிரும். இப்போ ஆண்களாக இருந்தால் சுக்கிரன் மூலமாக அந்த தடை உண்டாகும், பெண்களாக இருந்தால் செவ்வாய் மூலமாக அந்த தடை உண்டாகும். அப்போ இந்த தடைக்கு காரணமான இந்த ரெண்டு கிரகங்களையும் நாம் வந்து சரியாக வச்சுக்கிற முடியலைனாலும் நம்ம ஜாதகத்தில் அந்த சுக்கிரனோ செவ்வாயோ கெட்டு போயிருந்தால் அதிலேருந்து நமக்கு வந்து ஒரு ஒரு பலன் கிடைக்காம போயிட்டால் அந்த திருமண தடையிலேருந்து எப்படி நம்மளை வந்து நிவர்த்தி பண்ணிக்கிறது அப்படிங்கிறத பற்றி இப்போ நம்ம பார்ப்போம். பொதுவாக வந்து ஞாயிற்றுக்கிழமைகளில் ராகு காலம் தெரியும் உங்களுக்கு, நாலரை டு ஆறு. இந்த நாலரை டு ஆறுங்கிறது ராகு காலம் எல்லாருக்குமே தெரியும். ஆனால் நம்ம விளக்கு போடுறது துர்க்கை அம்மனுக்கு. துர்க்கை அம்மனுக்கு வந்து அஞ்சரையிலேருந்து ஆறு மணிக்குள்ளே, எப்போ அந்த ராகு காலம் முடிய போகிற கா காலத்தில் நெய் தீபம் ஏற்றி தொடர்ந்து வழிபாடு பண்ணிட்டு வந்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக என்ன செய்யுது, திருமண தடை நீங்கி சீக்கிரத்திலேயே திருமணம் வந்து உருவாகிறதுக்கு ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி நல்ல வரன் அமைஞ்சு சீக்கிரமே கல்யாணம் ஆயிரும். இது ஒரு பக்கம். இப்போ வந்து எல்லா தோஷம், நான் வந்து திருமணஞ்சேரி போக சொன்னாங்க, திருமணஞ்சேரியில் போய் பரிகாரம் செஞ்சு பார்த்தேன், சுக்கிர தோஷம்னு சொன்னாங்க, நான் போய் கஞ்சனூருக்கு போனேன், கொடுமுடிக்கு போனேன், ஸ்ரீரங்கம் போனேன், என்னென்ன சொன்னாங்களோ எல்லா பரிகாரமும் செஞ்சேன். ஆனால் எனக்கு இன்னும் இன்றைக்கி வரைக்கும் கல்யாணம் ஆகலை. எவ்வளோ பரிகாரம் செஞ்சேன் கல்யாணம் ஆகலை அப்படின்னு அந்த மன வருத்தத்தோடு இருக்கிறவங்களுக்கு ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் ஆண்கள் பத்தரை டு பன்னெண்டு அந்த ராகு காலத்தில் துர்க்கை அம்மன்கிட்ட போங்க. துர்க்கை அம்மன்கிட்ட போய் எலுமிச்சை தோல், அதாவது எலுமிச்சம் பழத்தை பெரட்டி போட்டு அந்த தோலில் வேப்பெண்ணெய் தீபத்தை திரியில் அம்மாவை பார்க்குற மாதிரி அந்த திரி, அம்மா வந்து எங்கே பார்த்துருப்பாங்க, தெற்கு பக்கத்துலேருந்து வடக்க பார்த்துருப்பாங்க. நம்ம என்ன செய்யணும், அந்த தெற்கு நோக்கி இருக்கிற அந்த அந்த தீபத்தை ஏற்றணும். ஏற்றி அம்மாவுக்கு அந்த நெகட்டிவை நம்ம என்ன செய்கிறோம், திருமண தடையினுடைய நெகட்டிவை என்ன செய்கிறோம், அம்மாட்ட ஒப்படைக்கிறோம். ரெண்டு தோல்லையுமே அந்த வேப்பெண்ணெய் தீபத்தை போட்டு ஏற்றிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு ஆண்களுக்கு விரைவில் நல்ல பெண் வர அமைவாள். அதே போல் பெண்களாக இருந்தால் செவ்வாய்க்கிழமை ராகு காலம் மூணு டு நாலரை இந்த காலத்தில் இதே மாதிரி எலுமிச்சம்பழ தோலில் வந்து வேப்பெண்ணெய் தீபம் அம்மாவை துர்க்கை அம்மனை பார்த்து நீங்கள் ஏற்றிட்டு வந்தீங்கன்னா எல்லா விதமான சிறப்பான நல்ல கணவன் அமைவார். நீங்கள் என்ன விரும்புகிறீங்களோ அந்த கணவன் அமைவார். சில பேர் வந்து விருப்பப்பட்ட கல்யாணம் நடக்கணும், நான் இன்னார விரும்புகிறேன், இந்த காதல் பண்ணவரே எனக்கு வந்து கணவனை அமையணும் அப்படின்னு பெண்கள் நினச்சிங்கன்னா இந்த செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு ராகு காலத்தில் நீங்கள் தொடர்ந்து விளக்கு போட்டுட்டு வந்தீங்கன்னா நீங்கள் விரும்பிய கணவரே உங்களுக்கு அடைவார். இது நிச்சயம் நடக்கும். ஏன்னா அம்பாள் வந்து மூன்று சக்தி உள்ளவள். மூன்று சக்தின்னு என்னது? பராசக்தி, மகாலட்சுமி, சரஸ்வதி. இந்த மூன்று சக்தியும் இணைந்தவள் தான் துர்க்காய். அப்போ durgai amman valipadu மூலமாக நீங்கள் திருமண தடையை வெகு அருமையாக நீங்கள் வெல்ல முடியும். துர்க்கை அம்மனை தொடர்ந்து வழிபாடு பண்ணுங்கள். உங்களுடைய திருமண தடையை நீக்குங்க. எந்த காரிய தடைகளாக இருந்தாலும் துர்க்கை அம்மனை வழிபடுறவங்களுக்கு காரியத்தடை நீங்கி வளமாக இருப்பீங்க, நலமாக இருப்பீங்க. நன்றி, வணக்கம்.